திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல குருநாதரும் குருவருளும் திருவருளும் முன்னிற்க நாம் தொடர்ந்து உண்மை விளக்கம் என்கின்ற சாஸ்திர நூலினை சிந்தித்து வருகின்றோம். அதிலே சென்ற வகுப்பிலே காப்புச் செய்யுள் என்கின்ற செய்யுளினை சிந்தித்தோம். இப்பொழுது முதல் செய்யுளாகிய குரு முதல்வரை வேண்டுதல் ஆகிய இந்த நூலுக்குள் நுழையப் போகின்றோம். இதிலே மெய்கண்ட தேவரிடம் விண்ணப்பம் வைக்கின்றார். குரு முதல்வரை வேண்டுதல். இப்போ நூலுக்கு நுழைக்கும் போது குருநாதா உங்ககிட்ட இதுதான் என்னோட வேண்டுதல், இந்த விண்ணப்பத்தினை வைக்கின்றார் இந்த செய்யுள்.
குரு முதல்வரை வேண்டுதல். பொய்காட்டி பொய் அகற்றி போதானந்தப் பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய் விண்ணப்பம் பொய்காட்டா மெய்யா திருவெண்ணெய் வித்தகா சுத்தவினா ஐயா நீ தான் கேட்டருள்.
பொய்காட்டி பொய் அகற்றி போதானந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய். நல்லா சிந்தையில வச்சிங்க. பொய்யை காட்டி பொய் அகற்றி போத ஆனந்தம். இந்த ஒவ்வொரு வரியும் உலகத்தை விலை மதிக்கும். அதாவது பொய்யை காட்டி பொய்யை அகற்றுகின்றார், அதுதான் இந்த முதல்ல. அப்படி மெய்காட்டும் மெய்கண்டாய் விண்ணப்பம் முதலே புரிஞ்சிச்சு. இந்த வரியிலே விளக்கம் இருக்குது பாருங்க. எது முதல்ல காட்டுறாரு? இந்த மாணிக்க வாச பெருமான் அற்புதமா சொல்வார், பொய்யெல்லாம் தவிர்ந்தென்னை அப்படின்னு சொல்வார். அதாவது என்னோட பொய் அந்த என்னது இந்த இருளை துறந்துட்டு இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அதே மாதிரி இன்னொரு பார்த்தீங்கன்னா அற்புதமாக சொல்வார், என்னுடைய இந்த பழவினையை காட்டி அப்படின்லாம் சொல்வார். அப்போது முதல்ல எதை காட்டுறா சுவாமி? நீ இருக்க, அதாவது சொல்வார், பொய்யை காட்டி பொய்யெல்லாம் விட திருவருள் தந்து தன் பொன்னடி இணை காட்டி திருவாசகம் சொல்லுது. பொய்யெல்லாம் விட திருவருள் தந்து தன் பொன்னடி இணை காட்டி மெய்யனாய் வெளி காட்டி முன்றதோர் அற்புதம் விளம்பேனேன் அந்த பதிகம் வரும். அப்போ பொய்யெல்லாம் விட, பொய்யெல்லாம் எப்போது விடும்? திருவருள் பட்டாதான் விடும். அப்படி பொய்யெல்லாம் விட திருவருள் தந்து தன் பொன்னடி இணையை எனக்கு காட்டின்னு சொல்கின்றார். அதே போலதான் பொய்யை காட்டி முதல்ல இங்க பாரு பொய். இப்போ இந்த வழியிலே நடக்குகிறவனை தூரத்துல குழி இருந்தா முதல்ல எதை காட்டுவோம்? அந்த குழியை காட்டுவோம். பள்ளம் இருக்குது.
முதல்ல அவங்கக்கிட்ட விளக்க சொல்ல மாட்டோம். முதல்ல எதை காட்டுவோம்? அங்கே பள்ளம் இருக்குதுப்பா, அங்கே விழுந்துற போறேன்னு ஃபஸ்ட்டு காட்டுவோம்.
ஆ,
அப்புறம் தான் என்ன சொல்லுவோம்? இந்த வழி வேண்டாம், இந்த வழியில போ அப்படின்னு வழியை வேற காட்டுவோமா இல்லையா?
ம்.
முதலாவது எடுத்த உடனே போகாதன்னா அவன் கேட்பானா?
ம்.
இப்போ அம்மா கிட்ட கூப்பிட்டு, அம்மா நீங்கள் இந்த வழியில போகாதீங்கன்னா அவங்களோட அடுத்த கேள்வி என்னவா இருக்கும்? எதற்கு எதற்கு சொல்றீங்க?
எதுக்காக போவாத இருக்க சொல்றீங்க அப்படின்னு கேட்பாங்க.
அதற்கு அப்புறம் முதலையே அந்த ஐயம் வரக்கூடாதுன்னா முதலாகவே அந்த பொய்யை காட்ட வேண்டும்.
ஆ. ஆ, அதில் பள்ளம் இருக்கு.
அப்போதான் உங்களுக்கு கேள்வி எழாது.
ஆ.
ஆஹா, முன்னாடியே இந்த எனக்கு அந்த பொய்யை காட்டிட்டாரே, அதான் பொய் காட்டி.
ஆ. டி. வெரி
காட்டினா மட்டும் போதுமா? வேற வழியும் சொல்லணும்ல, பொய் அகற்றி.
மெய் டி.
முதலாவது இந்த வாழ்க்கையெல்லாம் பொய், இந்த உலக வாழ்க்கையெல்லாம் பொய், இந்த உடல் பொய் எல்லாம் காட்டுகிறார்.
ம்.
அப்பொழுது இதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சிட்டுனா அடுத்தது என்ன? மெய் தெரியணும்.
மெய் தெரியும்.
அப்ப சிவத்தை காட்டுகிறார். அதான் பொய் அகற்றி பொய் காட்டி.
காட்டி பொய் அகற்றி பொய்யை அகற்றி.
அடுத்தது என்ன செய்கிறாரு? பொய்யை அகற்றி அதை நீக்குகிறார். அப்ப இந்த உபதேசத்தை கொடுக்கிறார். முதல்ல குருநாதர் வரார், பொய்யை காட்டுகிறார். இதெல்லாம் மலம் அப்பா, இதெல்லாம் உமக்கு நீ இதுவல்ல, நீ ஐம்புலன்கள் அல்ல, நீ மெய்வாய் கண்மூக்கு செவி அல்ல, நீ ஞானேந்திரியம் அல்ல, கண்மேந்திரியம் அல்ல, தன்மாத்திரைகள் அல்ல, அந்தகரணம் அல்ல, மனவாக்கு காயங்கள் அல்ல, நீ எல்லாத்தையும் என்ன கடந்த ஒரு சித்து பொருள்னு பொய்யை காட்டுகிறார்.
ம்.
காட்டியதோடு அல்லாமல் அதையெல்லாம் நீக்கும் பொருட்டு உபதேசம் செய்கின்றார். பொய் அகற்றி.
ஓ, குருநாதர் உபதேசம்.
அதுக்கப்புறம் பொய் அகற்றினா மட்டும் போதுமா? அடுத்தது நம்மளுக்கு என்ன வருது? பொய் அகற்ற நமக்கிலே போதானந்தம். போதம் என்று சொன்னால் அனுபவம், ஆனந்தம் என்று சொன்னால் இன்பம்.
ம்.
அப்படி போத ஆனந்த பொருளாம். அந்த பொருளாம் எது? மெய் காட்டும் மெய்கண்டாய் ஒரு விண்ணப்பம். அப்பேற்பட்ட இத்தனையெல்லாம் தந்த மெய்யை காட்டக்கூடிய என் மெய்கண்டாய் உன் திருவடிக்கு ஒரு விண்ணப்பம்.
ம்.
மெய்கண்டாய் விண்ணப்பம் பொய் காட்டா மெய்யா. என்ன சொல்றார்? பொய் காட்டா மெய்யா திருவெண்ணை வித்தகா. நல்லா செஞ்சு வச்சுங்க. நம்மளை மெய்கண்ட தேவர் எங்க திருவவதாரம் செய்தார்? திருவெண்ணை நல்லூரில்.
நல்லது.
அவர் முக்தி பெற்ற இடம் எங்க? அதுவும் திருவெண்ணை நல்லூரில். முக்தி பெற்றதோ திருவெண்ணை நல்லூரில் தான் அவருடைய அது ஜீவசமாதி இருக்கின்றது. அப்படி மெய்யா திருவெண்ணை வித்தகா, வித்தகான்னு என்ன அர்த்தம்? அனைத்தையும் கற்றவன் அர்த்தம், வித்தகன் என்று அர்த்தம். சுத்த வினா ஐயா நீ கேட்டு அருள், நான் கேட்கக்கூடிய வினாக்கள் எல்லாம் நீ கேட்டு எனக்கு அருள் புரிவாய் என்று இந்த சேவலை செய்கின்றார். இந்த தெளிவுரையை படிப்பார்.
தெளிவுரை. திருவெண்ணெய்நல்லூரில் எழுந்தருளியுள்ள சிவஞான தேசிகரே, உம்மை வந்து அணைந்தார்க்கு பொய்யாகிய உலக உணர்வு மீண்டும் வராதபடி வாதனையை கெடுத்து அவரை இன்புற நிலையில் நிறுவவல்ல அருள் உரு கொண்ட முதல்வரே, மெய்ப்பொருளை தலைப்பட்டு உணர வைக்கும் மெய்கண்ட தேவரே, ஆச்சாரிய மூர்த்தியே, அடியேன் உம்மை வேண்டி கேட்டுக்கொள்ளும் விண்ணப்பம். அடியேன் விழிப்பு நிலை சகலம், உறக்க நிலை கேவலம் ஆகிய இரு நிலைகளையும் கடந்து திருவருளோடு ஒன்றாய் நிற்பதாகிய தூய நிலையை சுத்தம் தலைப்படுவதற்கு ஏதுவாக வினாவும் வினாக்களை திருச்செவி ஏற்றருளி அவற்றுக்கு உரிய விடைகளை கூறியருளி அடியேனை ஆட்கொள்ள வேண்டும்.
இது என்ன பொருள் பார்த்தீங்கன்னா, அதாவது சகலம் கேவலம் சுத்தம்.
ம். ம்.
ஆன்மாக்களாகிய நமக்கு மூன்று நிலைகள் உண்டு.
ம்.
ஒன்று சகலம், ஒன்று கேவலம், ஒன்று சுத்தம்.
ம். ம். ம்.
மூன்று நிலைகள் இருக்கிறது.
ம்.
கேவல நிலை என்று சொன்னால் அறிவு அற்ற நிலை என்று சொல்வார்கள்.
அறிவற்ற கேவலம்
திருச்சிற்றம்பலம். அப்படி அது எந்த நிலை என்று சொன்னால் அறிவு அற்று, நான் என்கின்ற ஒரு தன்மையே அற்ற, அதில் ஜடம் போலே அஞ்ஞானமாகிய ஆணவ இருளில் இருக்கக்கூடிய நிலை கேவல நிலை என்று பொருள். அந்த நிலை காரிட்ட ஆணவ கருவறையுள் கட்டுண்டு கண்ணிலா குழவியைப் போல் கிடந்த என்னை பேரிட்டு அல்லலாம் காப்பிட்டு என்று தான் தாயுமான பெருமான் அற்புதமாக ஒரு செய்யுள் செய்திருப்பார். நம்ம நேரம் கிடைக்கும் போது அதை பார்ப்போம். அப்படி கேவல நிலையில் இருந்த நாம் அறிவே இல்லாத இருந்த நிலை, அதுதான் நம்மளுடைய முதல் நிலை. அப்படி இந்த உயிர்களும் எம்மை வந்து அடைய வேண்டாமா, இந்த உயிர்களும் முக்தி அடைய வேண்டுமே என்று கருணையே வடிவாக எம்பெருமான் குளிர்கிறவனுக்கு சட்டை கொடுப்பது போலவும் ஏழை எளியவர்களுக்கு உணவு அளிப்பது போலவும் அப்படி அவனுடைய துயரை நீக்கும் பொருட்டு அந்த ஆன்மாக்கு தனுகரண புவன போகமாகிய நான்கினை தந்து வினையை கூட்டி உழல செய்யக்கூடிய நிலைதான் இரண்டாவது நிலையாகிய சகல நிலை. நம்மளாம் யாரு? சகலர் அப்படின்னு பேர். இந்த சகல நிலையிலே இருந்த நாம் வந்த பிராரத்தமாகி வினையை அடியோடு கழித்து எல்லாம் வல்ல சங்கரனை போற்றி துதித்து தூமலர் தூவி அவனோட திருவடியை வழிபாடு செய்து அடுத்த நிலையாகிய சுத்த நிலையாகிய அவன் திருவடியை அடைவதற்காகத்தான் ஈந்தோமோர் நல் பிறவியாகி இந்த மானுட பிறவி. ஆனால் இப்பிறவி எடுத்த நாம் மீண்டும் மீண்டும் இந்த பிராரத்தை வினையை கழிப்பதோடு அல்லாது மீண்டும் பல திருமணம், இந்த உலக வாழ்க்கையிலே பொருள் ஈட்டுவது, பிற பொருளை அபகரம் செய்வது, கொலை, களவு, காமம் போன்றவற்றிலே மது பழக்கத்திலே ஈடுபாடு செய்து மேலும் மேலும் வினை ஈட்டி இது ஆகாமியமாக உருவாகி இது சஞ்சிதத்திலே சேர்ந்து மீண்டும் பிறவிக்கு வித்திடுகின்றது. ஆனால் நம்மளோட நோக்கம் என்ன? சகல நிலையில் இருக்கின்றனா சுத்த நிலையாகிய இறைவனை சென்று சார வேண்டும். ஆமாவா? அப்போ பெருமானே, அப்படி சுத்த நிலையாகிய நிலையை நான் அடியேன் எய்த வேண்டும். அதற்காக நான் கேட்கப்படக்கூடிய வினாக்களுக்கு தாங்கள் பதிலளிக்க வேண்டும்னு இந்த நூலினை தொடங்குகின்றார். அவ்வளோதான். அந்த பொய் காட்டி பொய் அகற்றிக்கு விளக்கம் பாருங்க. பொய் காட்டினா
பொய்காட்டி நிலையில்லாமல் தோன்றி மறையும் 36 தத்துவங்கள் உடம்பு உலகு இவை என்பதனை காட்டுவித்து பொய் என்பது நிலையில்லாதது ஆகும்.
அதை ஏற்றி வச்சுக்கோங்க.
இல்லாதது என்பது பொருள் அன்று. பொய் அகற்றி நமது அறிவுக்கு எட்டும்படி சுட்டப்பட்டு காட்டப்படும் பொருள்கள் அனைத்தும் நிலைத்தவை ஆகா என்பதை உணர்த்தி அவற்றின் மீதுள்ள பற்றை நீக்கி.
அவ்வளோதான். பொய் காட்டினா காட்டுறதுன்னா என்னது? அஜ்ஞானமாகி அதை காட்டுகின்றார். அகற்றி என்று சொன்னால் அதுலேருந்து நம்ம அகற்றினா உடனே நீக்கிறது இல்லை. அது என்ன சொல்றாரு? உடனே நீக்குவதுன்னு அர்த்தம் கிடையாது. அதுலேருந்து நம்ம வேறானவங்கன்னு அறிவுக்கறிவாக உணர்த்துகிறார். அறிவுக்கறிவா. சித்தாந்தம் படிக்கும் போது நம்ம பல கருத்து முரண்படும். அதெல்லாம் ஐயம் தெரிவு இல்லாமல் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இந்த வகுப்பு முடிவில் அடியேன்னு கேட்ப சந்தேகத்தை கேட்டு தெளிவுபடுத்தி கொள்ளணும். அதாவது பொய் அகற்றினா எப்பயுமே உடலை விட்டு நீக்கிறது அர்த்தம் பண்ணிக்கூடாது.
அப்படி இல்லை.
இந்த உடம்பு இருந்து நாம் வேற அறிவுக்கு புகட்டுவது, அவ்வளோதான்.
ஆ.
இந்த குழப்பம் புரியுதா? மீண்டும் ஒரு முறை செய்யுளை படித்து இந்த முதல் செய்யுளை முடிப்போம்.
குரு முதல்வரை வேண்டுதல்.
வச்சிடலாம் எடுங்க.
பொய்காட்டி பொய்யகற்றி போதானந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய் விண்ணப்பம் பொய்காட்டா மெய்யா திருவெண்ணெய் வித்தகா சுத்தவினா ஐயா நீதான் கேட்டருள். தெளிவுரை. திருவெண்ணெய் நல்லூரில் எழுந்தருளியுள்ள சிவஞான தேசிகரே, உம்மை வந்து அணைந்தாருக்கு பொய் ஆகிய உலகுணர்வு மீண்டும் வராதபடி வாதனையை கெடுத்து அவரை இன்புறு நிலையில் நிறுவவல்ல அருளுரு கொண்ட முதல்வரே.
போதும். அதனால் இதுதான் இந்த குரட்பா இதை, அதாவது இந்த செய்யுள் இதை தான் சொல்கின்றது. ஓகேங்களா? முதலாவதாக அவர் என்ன கேட்கிறார்? சுத்தவினா கேட்டு அருள்.
ஐயனே என்று சொல்கின்றார். யார? மெய்கண்ட தேவர்.
மெய்கண்டார் குருநாதர்.
ஏன்னா மெய்கண்டர் தான் அவருடைய குருநாதர்.
குருநாதர்.
குருநாதரை கேட்கின்றார். இப்போ நீங்கள் வரீங்க, ஒன்றும் இல்லை, இது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா வராங்க, ஐயா எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அதை கேட்டு ஆனால் வினாக்கள் என்ன, எனக்கு சாம்பார் வைப்பது எப்படி, இல்லை நான் பருப்பு கடையை கீரை கடைவது எப்படி, இந்த வினா வந்து பொய் வினா, அது அசுத்த வினா.
போய்வேனா. ஆ.
இந்த வினா சுத்த வினா.
சுத்தவேனா.
ரெண்டு வினா இருக்குதா இல்லையா?
ஆமா.
அதனால தான் சொன்னார் வினான்னு மட்டும் போல சுத்த வினா.
ம்.
சில பேர் சும்மா கேட்பாங்க, ஐயா இது எனக்கு எப்படிப்பா இந்த கார குழம்பு வைக்கிறது, இதெல்லாம் ஒரு கேள்வி. இந்த வினா என்னதுன்னா அசுத்த வினா.
அசுத்தம்.
இது தவிர இது வந்து இந்த உலக வாழ்க்கைக்கான வினா. சுத்த வினா என்பது அதாவது தன்னை தாம் அறிய, அதான் சுத்த வினான்னு அந்த வினாக்கே பாருங்க சுத்த வினான்னு சொல்கின்றார்.
நான் கடை தேறணும்.
அத்துடன் இந்த செய்யுளை நிறைவு செய்வோம். அடுத்த செய்யுளில் நாம் இதன் விரிவாக பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.
நிறைவு.